இரவுக்கு சமந்தாவை கேட்ட அமைச்சர் அனுப்பி வைக்காததால் விவாகரத்து. பெண் அமைச்சர் பற்ற வைத்த நெருப்பு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என ஒரு ரவுண்ட் வந்த நடிகை samantha கடந்த 2017ஆம் ஆண்டு தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த நட்சத்திர ஜோடி கடந்த 2021ஆம் ஆண்டு பிரிவதாக அறிவித்து தற்பொழுது விவாகரத்தும் செய்து கொண்டனர். நாக சைத்தன்யா அண்மையில்தான் சோபிதா துலிபாலா என்னும் நடிகையை நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். விரைவில் நாக சைத்தன்யா திருமணம் செய்து கொள்ளவும் இருக்கிறார். விவாகரத்திற்கு பிறகு சிங்கிளாக இருக்கும் நடிகை samantha திரைப்படங்கள், வெப் சீரிஸ்களில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் தெலுங்கானாவை சேர்ந்த காங்கிரஸ் வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா பரபரப்பு பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். தெலுங்கானா முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரும் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியின் செயல் தலைவருமான KT ராமாராவுக்கு எதிராக சுரேகா கொடுத்துள்ள பேட்டி தெலுங்கு தேசத்தையே பற்றி எரிய வைத்துள்ளது. தெலுங்கானாவில் TRS கட்சி ஆட்சியில் இருந்தபோது அமைச்சர் ராமாராவ் தெலுங்கு திரையுலகை கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாக கொண்டா சுரேகா தெரிவித்துள்ளார். தெலுங்கு திரையுலகை சேர்ந்த எந்த நடிகையை ராமாராவ் விரும்பினாலும் அவரை உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த நடிகை தெலுங்கு படங்களில் நடிக்க முடியாத வகையில் செய்து விடுவார்கள் என சுரேகா கூறியுள்ளார். மேலும் அமைச்சராக இருந்த ராமாராவ் வார இறுதி நாட்களில் ஹைதராபாத்தில் பல இடங்களில் ரேவ் பார்ட்டி எனப்படும் போதை விருந்து வைப்பார் என்றும் இதில் ஏராளமான நடிகர் நடிகைகள் கலந்து கொள்வார்கள் என்றும் கொண்டா சுரேகா தெரிவித்துள்ளார். ராமாராவின் போதை பார்ட்டிகளில் பங்கேற்கும் நடிகைகள் போதை மருந்தை எடுத்துக் கொள்வதை போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டி அவர்களை படுக்கையில் பயன்படுத்திக் கொள்ளும் போக்கு இருந்ததாக கொண்டா சுரேகா கூறியுள்ளார். மேலும் அமைச்சராக இருந்த ராமாராவுக்கு பயந்து பல நடிகைகள் விரைவில் திருமணம் செய்து கொண்டதாகவும் மேலும் சில நடிகைகள் தெலுங்கு திரையுலகை விட்டே சென்று விட்டதாகவும் சுரேகா தெரிவித்துள்ளார். மேலும் ஹைதராபாத்தில் உள்ள நடிகர் நாகார்ஜுனாவின் பிரம்மாண்ட கன்வென்ஷன் சென்டர் விதிகளை மீறி கட்டப்பட்டதாகவும் சுரேகா கூறியுள்ளார். இதனை இடிக்க தெலுங்கானா ராஷ்டிர சமிதி அரசு முடிவு செய்த போது அதனை இடிக்காமல் இருக்க நாகார்ஜுனாவிடம் பேசி அப்போதைய அமைச்சர் KTRக்கு ஒரு இரவுக்கு சமந்தாவை அனுப்பி வைக்குமாறு கூறினார்கள் என்று சுரேகா பகீர் கிளப்பியுள்ளார். இதனையடுத்து நாகார்ஜுனா குடும்ப உறுப்பினர்கள் கூறியும் samantha அமைச்சருடன் இரவுக்கு செல்ல மறுத்துவிட்டதால் தான் சமந்தாவை நாகார்ஜுனா குடும்பம் விவாகரத்து செய்துவிட்டதாகவும் குண்டை தூக்கி போட்டுள்ளார் அமைச்சர் சுரேகா. மேலும் சமந்தாவை திருமணத்திற்கு முன்பிருந்தே அமைச்சராக இருந்த ராமாராவ் குறிவைத்ததாகவும் ஆனால் samantha விரைவாக திருமணம் செய்து தப்பித்து விட்டதாகவும் சுரேகா கூறியுள்ளார். திருமணத்திற்கு பிறகும் ராமாராவின் தொல்லையால் தான் அவர் நாக சைத்தன்யாவை பிரிந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். samantha மட்டுமல்ல, பல நடிகைகள் விவாகரத்திற்கு ராமாராவ் தான் காரணம் என்றும் கூறியுள்ளார் சுரேகா. கொண்டா சுரேகாவின் இந்த பேட்டியை பார்த்து அதிர்ந்து போன நாகார்ஜுனா அவரது பேட்டியில் துளி கூட உண்மையில்லை என தெரிவித்துள்ளார்.
samantha போன்ற பெண்ணை பற்றி பேசும்போது சுரேகா யோசித்து பேச வேண்டும் என்றும், தான் பேசியது தவறு என அனைத்தையும் அமைச்சர் சுரேகா திரும்ப பெற வேண்டும் என்றும் நாகார்ஜுனா வலியுறுத்தியுள்ளார்.